அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹுக்கே உரித்தாகட்டும். அல்லாஹுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும், அவர்களுடைய தோழர்கள் மீதும், சத்திய மார்க்கத்தை பின்பற்றிய அத்துணை நல்ல மனிதர்கள் மீதும், குறிப்பாக சுபுஹுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய வேத வரிகளை, அவனுடைய தூதருடைய பொன்மொழிகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெருங்கருணையும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுடைய தொழுகைக்கு பிறகு திருமறை குர்ஆனுடைய சிறிய அத்தியாயங்களுடைய தமிழாக்கங்களையும் சில முக்கியமான வசனங்களுடைய தமிழாக்கங்களையும் அதே போன்று நபிகளாருடைய அவர்கள் கற்றுத்தந்த சில துவாக்களுடைய தமிழாக்கங்களையும் நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்று நாம் பார்க்க இருக்கின்ற திருக்குர்ஆனுடைய ஒரு சிறிய அத்தியாயம் திருக்குர்ஆனுடைய கடைசி அத்தியாயம், நூற்றி பதினான்காவது அத்தியாயம், சூரா அந்நாஸ், மனிதர்கள். சூரா அந்நாஸ் என்று சொல்லக்கூடிய திருக்குர்ஆனுடைய கடைசி நூத்தி பதினான்காவது அத்தியாயத்துடைய இந்த தமிழாக்கத்தை நம்ம பார்க்க இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த சூறாவை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான முஸ்லிம்கள் யாரும் மனனம் செய்யவில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லா முஸ்லிம்களுமே என்ன செய்வோம், இந்த சூறாவை நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சிருப்போம். குறிப்பா நூத்தி பதினாலு, நூத்தி பதிமூணு, நூத்தி பனிரெண்டு குல் சூறாக்கள் என்று சொல்லக்கூடிய இந்த அத்தியாயங்களை சிறியவர்கள் இருந்து பெரியவர்கள் வரைக்கும் மனப்பாடம் பண்ணி நாம் அவ்வப்போது தொழுகையில் என்ன செய்வோம், இந்த அத்தியாயங்களை அதிக அதிகம் ஓதக்கூடிய ஒரு நிலை நம்ம இருப்போம் இருக்கிறோம். அந்த அத்தியாயத்துடைய விளக்கத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, நான் ஆரம்பத்திலிருந்து நான் கடைசி வரைக்கும் நான் வாசிச்சிடுறேன். அதுக்கப்புறம் அந்த அத்தியாயத்துடைய விளக்கம் என்ன, அதனுடைய நிலை என்ன என்பதை பின்னாடி நம்ம பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அஊது பி ரப்பின் நாஸ். குல் அஊது, குல் அப்படின்னாலே நபியே நீங்கள் சொல்லுங்கள், குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், நபியே நீங்கள் கூறுவீராக. அஊது பாதுகாப்பு தேடுகிறேன், அஊது பாதுகாப்பு தேடுகிறேன். யாரிடத்துல? பி ரப்பின் நாஸ், மனிதர்களின் கடவுள், மனிதர்களின் கடவுள். பி ரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ், மனிதர்களின் அரசனுமாகிய, மனிதர்களின் கடவுளுமான, மனிதர்களின் அரசனுமான இலாஹின் நாஸ், மனிதர்களின் மனிதர்களின் இறைவனிடம், மூன்று விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மனிதர்களின் கடவுளும் மனிதர்களின் அரசனுமாகிய மனிதர்களின் இறைவனிடம் பாதுகாவல் தேடுகிறேன். மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ், மறைந்திருந்து தீய எண்ணங்களை ஏற்படுத்துபவனின் தீங்கிலிருந்தும். மறைந்திருந்து மனிதர்களுடைய உள்ளத்துல தீய எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடிய இருக்கிறான். அவன் யாரு? ஷைத்தான். இந்த ஷைத்தானை நம்ம பார்க்க முடியாது. ஆனா சில பேர் சொல்றாங்க, ஷைத்தானை நான் கட்டுப்படுத்துவேன், ஷைத்தான் ஜின்னினத்தை சேர்ந்தவன் தான் இல்லையா, அப்ப ஜின்னை நாங்க கட்டுப்படுத்துவோம், ஜின்னை நாங்க வசப்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சில ஆலிம்சாக்கள் சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மையிலே என்னது? பொய், யாராலும் முடியாது. அது சில மக்கள் நம்பி என்ன செய்யறாங்க, அதை அந்த ஆலிம்சாக்கள்கிட்ட போய் ஓதி பார்க்கலாம் போறாங்க. அவர்கள் இந்த வசனத்தை தான் ஓதி காட்டுவாங்க. அப்ப அது மாதிரி யாரும் செய்ய முடியாது. அப்ப அல்லாஹ் சொல்றான், மறைந்திருந்து தீய எண்ணங்களை மனிதர்களின் உள்ள உள்ளத்துல போடுபவனின் அந்த தீங்கிலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், மினல் ஜின்னதி வன்னாஸ், அதாவது அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி வன்னாஸ், அவன் மனிதர்களின் உள்ளங்களில் தீய எண்ணங்களை ஏற்படுத்துகிறான். இத்தகையோர் ஜின்களிலும் மனிதர்களிலும் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் என்ன செய்றான், இந்த அத்தியாயத்துல நமக்கு சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, பாதுகாப்பு தேடக்கூடிய வசனம், அல்லாஹ்விடத்தில் துவா செய்யக்கூடிய வசனமா தான் இந்த இது இருக்குது. அதாவது மனிதர்களின் கடவுளும் மனிதர்களின் அரசனுமாகிய மனிதர்களின் இறைவனிடம் பாதுகாவல் தேடுகிறேன். எதிலிருந்தும் மறைந்திருந்து தீய எண்ணங்களை ஏற்படுத்துபவனின் தீங்கிலிருந்து அவன் மனிதர்களின் உள்ளங்களில் தீய எண்ணங்களை ஏற்படுத்துகிறான். இத்தகையோர் ஜின்களிலும் மனிதர்களிலும் உள்ளனர் என்று நபியே நீர் கூறுகிறார் என்பதுதான் இந்த அத்தியாயத்துடைய தமிழாக்கமா இருக்குது. அன்புக்குரியவர்களே, இதை உணர்ந்து ஓதக்கூடிய மக்களா இருப்போம். இந்த அத்தியாயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சில சந்தர்ப்பங்கள்ல சில சிறப்புகளோடு சொல்லி காட்டுறாங்க. என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த செய்தி திர்மிதியில, நசையில, அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எனக்கு சில வசனங்கள் அருளப்பட்டிருக்கிறது, எனக்கு சில வசனங்கள் அருளப்பட்டிருக்கிறது. அது மாதிரியான வசனங்கள் முன் எப்போதுமே என்ன செய்யல, அருளப்படவே இல்லை. அப்படிப்பட்ட வசனங்கள் தான் அல் முத்த அல் முத்த அவ்விதைன், அல் முத்த அவ்விதத்தைன் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இந்த அத்தியாயத்துக்கு சில ஒரு பேரை வைக்கிறாங்க, அல் முத்த அவ்விதத்தைன். இது மாதிரியான வசனங்கள் கொண்ட அத்தியாயம் எனக்கு அருளப்பட்டிருக்கு. அது என்னது? நூத்தி பன்னீர் பதிமூணு, நூத்தி பதினாலு, குல் அவுது ரப்பில் ஃபலக், குல் அவுது பி ரப்பின் நாஸ். இந்த ரெண்டு அத்தியாயத்தையும் சிறங்க ரசூலுல்லாஹ் சிறப்பித்து சொல்றாங்க. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் இன்னொரு இடத்துல சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, இதை வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. இப்ப சொல்லக்கூடிய செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இரவுக்கு இரவு நேரத்துல படுக்கைக்கு செல்லக்கூடிய நேரத்துல அவங்க தூங்க போகும்பொழுது என்ன செய்வாங்கன்னா, இரண்டு உள்ளங்கைகளை அப்படி சேர்த்து வச்சுப்பாங்க. இரண்டு உள்ளங்கைகளையும் இப்படி சேர்த்து வச்சு அதுல என்ன செய்வாங்க, நூத்தி பனிரெண்டு, நூத்தி பதிமூணு, நூத்தி பதினான்கு இந்த மூன்று அத்தியாயங்கள், குல் ஹுவல்லாஹு அஹது, குல் அஊது பி ரப்பில் ஃபலக், குல் அஊது பி ரப்பின் நாஸ், இந்த மூன்று அத்தியாயங்கள் என்ன செய்வாங்க, இப்படி ஓதி அப்படி ஊதுவாங்க ரசூலுல்லாஹ். ஆயிஷா என்ன சொல்றாங்க, ஊதுவாங்க. ஊதி என்ன செய்வாங்க, தன்னுடைய உடல் முழுவதும் கை எங்கெல்லாம் எட்டுகிறதோ அந்த உடல் முழுவதும் என்ன செய்வாங்க, தடவி கொள்வார்கள். ஆரம்பத்துல தலையிலேருந்து ஆரம்பிப்பாங்க. ரசூலுல்லாஹ் இப்படி பார்த்து பார்த்து சொல்றாங்க, தலையில அப்படி தடவுவாங்க, முகத்துல தடவுவாங்க, தன்னுடைய உடலுடைய முன்பகுதியில கைகள்ல கால்கள் கால்கள்ல தடவுவார்கள். இப்படி மூன்று தடவை செய்வார்கள். எப்படி, எத்தனை தடவையா? மூன்று தடவை செய்வார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் படுக்கைக்கு செல்லும் பொழுது இந்த அத்தியாயங்களை ஓதி ஊதுவார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தியும் திர்மிதியில, அகமதுல போன்ற ஹதீஸ் கிரந்தங்களை பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம ரசூலுல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, நீங்கள் காலை நேரத்தை அடைந்து விட்டால், நீங்கள் மாலை நேரத்தை அடைந்து விட்டால் இந்த குல் சூறாக்கள் மூன்றையும் மூன்று தடவை ஓதிக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க. காலையிலையும் சரி மாலையிலையும் சரி, குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது ரப்பில் ஃபலக், குல் அஊது ரப்பின் நாஸ், இந்த மூன்று சூறாக்களையும் மூன்று தடவை, ஒரு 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 சூறா மூன்று தடவை, முன் மூன்று தடவை என்ன செய்யணும், நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள், அதுவே உங்களுக்கு எல்லா காரியங்களுக்கும் போதுமானதாக இருக்கும். என்ன நினைச்சாங்க ரசூலுல்லாஹ், இந்த அத்தியாயத்தை வந்து எப்பெல்லாம் ஓதணும் அப்படின்னு நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் தொழுகையில் மட்டும் ஓதாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எங்கெல்லாம் இந்த சூறாவை ஓத சொல்லியிருக்கிறாங்களோ அப்பொழுதெல்லாம் ஓதி அதனுடைய அர்த்தங்களை விளங்கி, ஏன்னா இதுல வந்து மெயினா என்ன வருதுன்னா, மனிதனுடைய இறைவன், மனிதனுடைய அரசன், மனிதனுடைய கடவுள், யார் கடவுள் என்பது என்னது இந்த அத்தியாயம் விளக்குகிறது. இதை விளங்கி ஓதக்கூடிய மக்களா இருக்கணும். அதே மாதிரி இரவு நேரத்தில் என்ன செய்வோம், இரவு நேரங்கள்ல இந்த சூறாக்களை ஓதி தடவக்கூடிய ஒரு நிலை ஏற்படுத்தணும். ஆனா இன்னைக்கு அப்படி இருக்கா? அது மாதிரி நாம செய்யறோமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம தூங்க போகும்போது என்ன செய்யறோம், இந்த செல்போனை தான் வச்சு பார்த்துட்டு இருக்கிறோம். செல்போனை தான் என்ன செய்யறோம், இதை தான் வச்சு அப்படியே பார்த்துட்டே இருக்கிறோம். நபிகளார் கற்றுத்தந்த அந்த துவாக்களை, அந்த சூறாக்களை ஓதக்கூடிய ஒரு நிலைலாம் நம்ம கிட்ட இல்லை. அதனால தான் சுபுக்கு கூட எழும்ப மாட்டிருக்கிறோம். ஒவ்வொரு இரவுலையும் சைத்தான் என்ன செய்யறான், மூன்று முடிச்சு சைத்தான் தலையில போடுறான். மூன்று முடிச்சு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மூன்று முடிச்சு போடுறான். அது எப்ப ஆகணும் அப்படிங்கிறாங்க. நான் நான் காலையில துவா ஓதிட்டு ஒழு செய்து விட்டு அதே மாதிரி சுபு தொழுது முடிச்சிட்டுன்னு சொன்னா சைத்தான் போட்ட மூன்று முடிச்சு அவிழ்ந்துரும். யாருக்கெல்லாம் போடுறான், இப்படி ஓதுனவங்களுக்கே போடுறாங்கிறாங்க, எல்லாத்துக்குமே போடுறான். அப்ப ஓதாதவங்களுடைய நிலையை பாருங்க, ஓதாதவங்களுடைய நிலை என்ன ஆகும்? அப்ப இன்னைக்கு நம்முடைய நிலை எப்படின்னு சொன்னா, விரல்களை கொண்டு சூறாக்கள் ஓதக்கூடிய ஒரு நிலை இருக்கணும், விரல்களை கொண்டு தஸ்பீஹ் செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கணும். ஆனா என்ன செய்யறோம், இந்த விரல்களை கொண்டு செல்போனை தான் என்ன செய்யறோம். இன்னைக்கு பெரும்பாலானவர்கள் பார்க்க, இது நம்மளா சொல்லல, நம்ம பார்க்க அப்படின்னு சொல்லல, சொல்றாங்க, வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
எந்நேரமும் நைட்டு ஃபுல்லாயிட்டா பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் என்ன செய்யறான், இவன் செல்போனை தான் பார்த்துட்டு இருக்கிறான், செல்போன்ல தான் மூழ்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு நிறைய பேர் என்ன செய்றாங்க, தங்களுடைய பிள்ளைகளை வந்து காலேஜ் படிக்கக்கூடிய பிள்ளைங்களா இருக்கட்டும், அதே மாதிரி பள்ளிக்கூடத்துல போகக்கூடிய பிள்ளைங்களா இருக்கட்டும், இதை வந்து கம்ப்ளைண்டாவே பண்றாங்க. அப்ப அதை பார்க்குற மாதிரி இன்னைக்கு அப்படிதான் ஆயிருக்கு. இன்னைக்கு செல்போன்ல அதிகமான மக்கள் அதிகமான நேரத்தை என்ன செய்றாங்க, பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்முடைய நிலை எப்படி இருக்கும், நைட்டு படுக்க போகும் பொழுது சூறாக்கள் ஓதணும், தஸ்பீகள் ஓதணும், துவாக்கள் ஓதணும். அந்த நிலை இன்னைக்கு மாறி போய் என்ன செய்றான், செல்போனை வந்து பார்த்து கொண்டு அப்படியே தூங்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இதெல்லாம் மாறி இந்த சூறாவை என்ன செய்யும், நைட்டு நேரத்துல ஓதி ஊதி தடவக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுத்துவோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட நன்மக்களாக உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய விளக்கத்தை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.